திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். பரத்தில் பதிந்து பதிந்த நற்காயம் உருத்தரித்திவ்வுடல் ஓங்கிட வேண்டி திரைக்கடல் உப்பு திரண்டது போல திரித்துப் பிறக்கும் திருவருளாலே.
திருச்சிற்றம்பலம். பரத்தில் பதிந்து என்று தொடங்குகிறார் திருமூலர். பர சிவத்திடத்தில் ஒடுங்கி ஒன்றான நல்ல ஆகாயம் உருவை தாங்கி இந்த உடலோடு வளர விரும்பினால் அலைகளோடு கூடிய கடலில் உப்பு திரண்டு உருவானார் போல இறைவன் திருவருளால் மீண்டும் பிறக்கும் என்ற கருத்தை தெரிவிக்கிறது இந்த பாடல். நம்முடைய உடல் எவ்வாறு பிரபஞ்ச சக்தியில் இருந்து உருவாகி மீண்டும் அதனுள்ளேயே கலக்கிறது என்பதையும் இந்த பிறவிச் சுழற்சியில் இறைவனின் பங்கு இருப்பதையும் இந்த பாடல் விளக்குகிறது. பரத்தில் பதிந்து பதிந்த நற்காயம் என்று கூறுகிறார். இந்த நல்ல உடல் பிரபஞ்சத்தில், அதாவது பரத்தில் பதிந்து அதன் பகுதியாகவே பதிந்திருக்கிறது. அதாவது நம் உடல் பிரபஞ்சத்தின் ஒரு நீட்சியாகும். இந்த உடல் உருவாகி வளர்ச்சி அடைந்து நிலைத்திருக்க வேண்டுமென்றால் என்ன செய்ய வேண்டும்? கடல் நீரில் உள்ள உப்பு திரண்டு படிவமாக மாறுவது போல, அதாவது நீரில் கரைந்துள்ள உப்பு தனியாக படிகமாக மாறுவது போல மீண்டும் மீண்டும் பிறப்பிற்குள் இருத்தல் உருவாதல் இறைவனின் அருளாலேயே நடக்கிறது என்ற கருத்தை தெரிவிக்கிறது. சுருங்கச் சொன்னால் இந்த உடல் பிரபஞ்ச சக்தியில் இருந்து உருவானது. கடல் நீர் உப்பாக திரள்வது போல பிரபஞ்ச சக்தியின் ஒரு பகுதியாக இந்த உடல் உருவெடுத்தது. இந்த உடலின் தோற்றமும் மீண்டும் பிறவிக்குள் வருவதும் இறைவனின் அருளாலேயே திகழ்கிறது. இறைவன் இல்லை என்றால் நாம் மீண்டும் பிறந்தும் இறந்தும் பிறந்தும் இறந்தும் அதற்கு ஆட்கொள்ள மாட்டோம். இந்த திருமந்திர பாடலை விளக்க ஒரு சிறிய கதை இதோ. ஒரு கிராமத்தில் மிகவும் வயதான ஆனால் ஞானம் நிறைந்த சிற்பி ஒருவன் இருந்தான். அவன் என்ன செய்தான்? கல்லில் இருந்து அழகிய சிலைகளை செதுக்குவதில் வல்லவனாக திகழ்ந்தான். ஒரு நாள் அவனது சீடர்கள் அவனிடம் வந்து ஒரு கேள்வியை கேட்டனர். குருவே, நாங்கள் ஒரு கல்லிலிருந்து ஒரு சிலையை செதுக்குகிறோம். ஆனால் இந்த கல் எங்கிருந்து வருகிறது? அது எவ்வாறு ஒரு வடிவத்தை பெறுகிறது? அது உடைந்தால் மீண்டும் எங்கே போகிறது என்று கேட்டார்கள். சிற்பி புன்னகைத்தான். அருமையான கேள்வியப்பா. திருமூலர் தாத்தாவின் ஒரு பாடலை இதனுடன் இணைத்து பார்க்கலாமா? பரத்தில் பதிந்து பதிந்த நற்காயம் என்று கூறுகிறாரே, அதாவது இந்த உலகில் உள்ள ஒவ்வொரு பொருளும் இந்த கல்லும் கூட பரம்பொருளின், அதாவது பிரபஞ்சத்தின் ஒரு பகுதியிலிருந்து உருவானவை. இது பிரபஞ்சத்தில் ஆழமாக பதிந்திருக்கிறது. சரி, நீங்கள் ஒரு சிற்பத்தை செதுக்கும் போது உருத்தரித்து உடல் ஓங்கிட வேண்டில், அதாவது ஒரு கல்லிலிருந்து நீங்கள் ஒரு அழகிய வடிவத்தை உருவாக்க வரும்போது விருப்பம் தெரிவிக்கும் போது அந்த கல்லில் உள்ள வடிவமற்ற தன்மையை நீக்கி அதற்கு ஒரு புதிய உருவம் கொடுக்கிறீர்கள். இந்த கல்லின் ஒவ்வொரு அணுவும் பிரபஞ்சத்தின் பெரும் பகுதியிலிருந்து வந்ததே. நீங்கள் கடலை பார்த்திருக்கிறீர்களா என்று சிற்பி கேட்டார். சீடர்கள் ஆம் என்றனர். கடலில் உப்பு கரைந்து இருக்கிறது அல்லவா? கண்ணுக்கு தெரியாத அந்த உப்பு என்ன செய்கிறது? சில சமயங்களில் திரைக்கடல் உப்பு திரண்டது போல உப்பு படிகங்களாக கட்டிகளாக திரண்டு வெளியே வருகிறது. அதுபோல பிரபஞ்ச பெருங்கடலிலிருந்து சக்தியின் அலைகளிலிருந்து உயிர்கள் தனித்தனி உடல்களாக திரண்டு உருவாகின்றன. நீங்கள் ஒரு சிற்பத்தை உருவாக்க உங்கள் உழைப்பையும் ஞானத்தையும் பயன்படுத்துகிறீர்கள். அதே போல இந்த உடல்களும் அவை பெரும் பிறவிகளும் திரித்தும் பிறக்குட் திருவருளாலே, அதாவது இறைவன் அருளாலே என்று கூறுகிறார். மீண்டும் மீண்டும் பிறவிக்குள் வருவதும் புதிய புதிய உடல்களை எடுப்பதும் இறைவனின் அருளாலேயே திகழ்கிறது. அவனது சக்தி தான் இந்த படைப்பு, காப்பு, அழித்தல் அனைத்திற்கும் காரணம். ஆகவே ஒரு கல் எப்படி மலையில் இருந்து வந்து உங்கள் கையில் ஒரு சிற்பமாக மாறி மீண்டும் தூசியாக மண்ணோடு கலக்கிறதோ, அதுபோலவே நம்முடைய உடலும் பிரபஞ்சத்திலிருந்து வந்து ஒரு உருவம் எடுத்து மீண்டும் பிரபஞ்சத்திலேயே கலந்து கொள்கிறது. இந்த பிறப்பு, இறப்பு மற்றும் மறுபிறப்பு சுழற்சி அனைத்தும் இறைவனின் மாபெரும் திட்டத்தின் ஒரு பகுதியாகும் என்று விளக்கினார் சிற்பி. சீடர்கள் இந்த விளக்கத்தால் பெரிதும் தெளிவடைந்தார்கள். தங்கள் உடலின் தோற்றம் மற்றும் பிரபஞ்சத்துடனான அதன் தொடர்பு குறித்து ஆழமாக அவர்கள் புரிந்து கொண்டனர். பரத்தில் பதிந்து பதிந்த நற்காயம் உரு தரித்து இவ்வுடல் ஓங்கிட வேண்டில் திரைக்கடல் உப்பு திரண்டது போல திரித்தும் பிறக்குட் திரு அருளாலே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.